ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து சிந்தாமணிக்கு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சிந்தாமணிக்கு இது சரியான செருப்படி தான் அப்படின்றதாங்க நிதர்சனமான உண்மை. அவங்க வந்துட்டு இவங்களோட வயிற்றுல அடித்து எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், அவங்களால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்த இந்த சிந்தாமணிக்கு ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்கார் நம்ம முத்து. ஸோ இதற்கப்புறமாவது சிந்தாமணி கொஞ்சம் திருந்தினாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதற்கப்புறமும் வந்துட்டு நம்ம விஜயா கூட சேர்ந்து அவங்க ஆட்டமாக ஆடிட்டு இருந்தாங்க அப்படின்னா ரொம்பவே அவங்களுடைய நிலைமையை மோசமாக்கிடுவார் நம்ம முத்து அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஸோ இப்போ இவங்க இதற்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, அடுத்தடுத்து இவங்க எடுத்து வைக்கிற அடிகள் என்னவா இருக்க போகுது அப்படின்றத நோக்கி தான் கதை நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ஸோ முத்து அண்ட் மீனா அவங்க ரெண்டு பேருடைய விருப்பப்படி அவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது சீக்கிரமாக இந்த பிரச்சனையை வந்து என்ன பண்ணிடணும், முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம முத்துவுக்கு வந்துட்டு ஒன்றே ஒன்று தான், அவரை பொறுத்த வரைக்கும் அவரை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். அதே இது அவரை வந்து நோண்டுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணியே தீர்வார் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ அப்படி தான் முத்துவுடைய கேரக்டர் எப்போவுமே இருந்துக்கிட்டு வருது. அதை புரிஞ்சுக்காத சிந்தாமணி அவங்கள போய் வம்பிழுக்கிறதுமாவே இருக்கிறாரு. ஸோ இது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதற்கப்புறம் முத்து வந்துட்டு சிந்தாமணிக்கு சரியான பதிலடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பையும் சிந்தாமணியை ஏற்படுத்துவாங்க அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லா தெரியுதுங்க. ஏன்னா இதற்கப்புறம் தான் இன்னுமே ட்ரிகர் ஆயிட்டாங்க சிந்தாமணி. கண்டிப்பாக இதுக்கப்புறம் முத்து அண்ட் மீனாவை விடவே மாட்டாங்க. ஏதாவது மிகப்பெரிய அளவில் பிரச்சனை கொடுத்து அவங்கள கண்டிப்பாக ஏதாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டி விடுற வரைக்கும் சிந்தாமணிக்கு நிம்மதியான உறக்கமே வராது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, அதற்காக அவங்கள பழிவாங்கிறதுக்காக சிந்தாமணி எந்தெந்த வகையிலலாம் முயற்சி பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்மளால் இப்போதைக்கு கெஸ் பண்ண முடியுது. ஏன்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஒரு துடுப்பு சீட்டு யார் அப்படின்னா நம்ம விஜயா தான். விஜயாவை பயன்படுத்தி அவங்க என்ன வேணாலும் சாதிச்சிடலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணம். ஸோ என்ன பண்ண போகிறாங்க இதற்கப்புறம், சிந்தாமணியை வந்து ஏற்றி விட்டு, சிந்தாமணி நம்ம விஜயாவை ஏற்றி விட்டு நம்ம மீனாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை கொடுக்க போகிறாங்க. ஸோ அதன் மூலமாகவே அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுக்கான முயற்சியும் எடுப்பாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஸோ எப்படி எந்த வகையில் இவங்க வந்துட்டு பிரச்சனைகளை வந்து சரி பண்ண போகிறாங்க அல்லது எந்த வகையில் பிரச்சனைகளை உருவாக்க போகிறாங்க அப்படின்றது தான் நமக்கு வந்து அடுத்தடுத்து வர எபிசோடில் தெரிய போகுது. ஸோ கம்மிங் மண்டே எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மண்டே எபிசோட் பார்த்திங்கன்னா நம்ம முத்து அண்ட் மீனா இவங்க எல்லாருமே பிளான் பண்ணது படி நம்ம மீனா மீனா வந்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. நம்ம முத்து, அதுக்கப்புறம் ஸ்ருதி, ரவி, அப்புறம் செல்வம், இவங்க 4 பேரும் சேர்ந்து சிந்தாமணியோடைய வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ போன உடனே அந்த டைமில் சிந்தாமணி வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னா நம்ம பார்வதியோடைய வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்புனோடனே தான் இவங்க உள்ளே போகிறாங்க. ஸோ உள்ளே போய் இவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து இங்கேருந்து வந்திருக்கோம், நம்ம வந்து வருமான வரித்துறையிலேருந்து வந்திருக்கோம், உங்கள் வீட்டை வந்து நாங்கள் சோதனை போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த வீட்டுடைய ஓனர் வந்து வீட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் வீட்டை தான் சோதனை போட வந்திருக்கோம், அவங்கக்கிட்டலாம் வந்துட்டு கேட்கணுன்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கு வந்து சர்ச் வாரண்ட் வந்திருக்கு, ஸோ நாங்கள் சர்ச் பண்ண போகிறோம் நாங்கள் அப்படின்னு சொன்னோடனே இப்போ இவங்க உடனே கேட்குறாங்க, நீங்கள் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இவங்க எல்லாரும் ஐடி கார்டை தூக்கி காட்டுறாங்க. இங்கே பாருப்பா, இங்கே பாரு, ஐடி கார்டை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, தேட ஆரம்பிச்சுறாங்க. அப்போ நம்ம முத்து வந்து நம்ம ரவி கிட்ட ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இங்கே பாரு ரவி, அது வந்து ஒரு மஞ்சள் கலரு நம்ம துணிப்பையில் சுற்றி அதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம், ரப்பர் பேண்ட்லாம் போட்டு உள்ளக்க ஒரு 4-5 கட்டு பணம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, ஆ சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணிடுறாங்க, முத்து பணத்தை எடுத்துடுறாரு. ஃபைனலாக முத்து தான் பணத்தை கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சோடனே இவங்க எல்லாருக்கும் சந்தோஷம், ஓகே பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போதைக்கு வீட்டில் ஒன்றும் கிடைக்கல, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லிட்டு இவங்க அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பட் இவங்க பணத்தை எடுத்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால இவங்களும் வந்துட்டு ஓகே அக்கா வரும்போது வரட்டும் அப்படின்ற மாதிரி இவங்களும் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ சிந்தாமணி போகிற வழியிலே எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது, எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவங்களுக்கு பேரதிர்ச்சி, என்னடா வீடெல்லாம் இப்படி கிடக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அக்கா இல்லைக்கா, நீங்கள் போனதுக்கப்புறம் ஒரு 4-5 பேர் வந்தாங்க, அவங்க வந்து இந்த வருமான வரித்துறையிலேருந்து வந்திருக்கோன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு வீடை எல்லாத்தையும் அவங்க சோதனை போட்டாங்கக்கா, சோதனை போட்டு தான் வீடு இப்படி ஆக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய், யார் வந்து சொன்னாலும் நம்பிடுவீங்களாடா, யார் வந்து சொன்னாலும் வீட்டை சோதனை போட விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவப்படுறாங்க. அக்கா அப்படிலாம் இல்லைக்கா, அவங்க அப்படி தான் சொன்னாங்கக்கா, அதான் நாங்கள் நம்பிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்கடா நீங்கள் உங்களெல்லாம் வீட்டில் விட்டுட்டு போனோம் அப்படின்னா அப்படி இருக்கும், நான் வர்றதுக்குள்ளே வீட்டையே மொட்டை அடித்து வச்சிருவீங்க போலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கோவப்படுறாங்க. ஐயோ வந்தவங்க எதையும் தூக்கிட்டு போயிட்டாங்களான்னு தெரில, அவங்க உண்மையிலே வருமான வரித்துறையான்னு தெரில, திருட்டு பயலுகளான்னு தெரில, நீங்கள் பாட்டுக்கு உள்ளே விட்டுட்டீங்க, எவனாக இருந்தாலும் உள்ளே விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க. ஐயோ அக்கா அப்படிலாம் இல்லைக்கா, யாருனாலும் உள்ளெல்லாம் விட மாட்டோம்க்கா அப்படின்னு சொல்லி அவங்க மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் விடுங்கடா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இருங்கடா பார்த்துக்கிறேன், இதுவும் பொருளை காணோமா என்னன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க போய் கரெக்டாக அந்த பணத்தை பார்க்குறாங்க. பணத்தை காணோம். ஐயோ போச்சு, இந்த 2.5 லட்ச ரூபா பணத்தை உள்ளே தான் வச்சுருந்தேன், அது இப்போ காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. ஐயோ அக்கா என்ன சொல்கிறீங்க, பணத்தை காணுமா? எங்களுக்கு தெரியாதுக்கா, நிஜமாவே அவங்க உள்ளே போய் பார்த்தாங்கக்கா, எங்களுக்கு அவ்வளோதாங்க்கா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நீங்கள் எடுத்திருப்பீங்கன்னு நான் சொல்லலைடா, முட்டாள் மாதிரி இப்படி யாரை வேணாலும் உள்ளே விடாதீங்கன்னு தான்டா சொல்கிறேன், ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கோவப்படுறாங்க. ஐயோ அக்கா சாரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிடுறாங்க. சரி போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் விட்டுறாங்க. ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு நம்ம மீனா கிட்ட முத்து வந்து அந்த பணத்தை கொண்டு வந்து சேர்த்துறாரு. இது சீதா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்த மீனாவுக்கு இப்போ சந்தோஷம் கிடச்சிருச்சு. சரிங்க ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. ஐயோ பரவாயில்ல மீனா, நீ எனக்காக எவ்வளவோ பண்ணுற, உனக்காக இதை பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே அவங்களுக்கு ஆறுதலாக பேசுகிறாங்க. ஸ்ருதியும் அதே தான் சொல்கிறாங்க. மீனா எதுக்கு மீனா தேங்க்ஸ்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் எங்களுக்காக டெய்லி எவ்வளோ குக் பண்ணி கொடுக்குறீங்க, நான் கேட்குற விஷயமெல்லாம் எனக்கு உங்க பண்ணி கொடுக்குறீங்க, உங்களுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே ரொம்பவே ப்ரௌடாக இவங்கள பார்த்து சொல்கிறாங்க. ஸோ இவங்களும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம மீனா சிந்தாமணிக்கு உடனே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி, சிந்தாமணி உங்கள் வீட்டுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் பேர் பணத்தை எடுத்துகிட்டு போனாங்களா வருமான வரித்துறையிலேருந்து வந்து அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, ஏய் அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது அங்கே வந்ததே என் ஆளுங்க தான், என் ஆளுங்க தான் வந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. நீ எப்படி குறுக்கு வழியில் நீ சம்பாரிச்சியோ அதே மாதிரி என்கிட்டேருந்து குறுக்கு வழியில் நீ பறிச்சியோ அதே மாதிரி உன்கிட்டேருந்து குறுக்கு வழியில் நானும் என்னோடய பணத்தை பறிச்சுக்கிட்டேன், இதில் ஒன்றும் தப்பு கிடையாது, ஏன்னா இது என்னுடைய பணம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து கோபம் வருது. பட் இருந்தாலும் என்ன பண்ண முடியாது, இவங்களால வெளியில் காட்டிக்கவே முடியாது, வேறு வழியும் கிடையாது. இவங்களால கண்டிப்பாக கோவத்தை வெளியில் காட்டவே முடியாது. ஏன் அப்படின்னா இவங்க பண்ணது தான் சரியான கேடித்தனம். இப்போ அவங்கக்கிட்ட பணத்தை காணோம் அப்படின்னு சொன்னால் அந்த பணம் எப்படி காணாமல் போச்சு, அந்த பணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் வரும். அதனால் அந்த கேள்விக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியும்? அதனால் வேறு வழியே கிடையாது, அவங்க அமைதியாக தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அதையே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, பயன்படுத்திக்கிட்டாங்க. பயன்படுத்தி இவங்களும் வந்துட்டு அவங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிட்டாங்க நம்ம முத்துவும் மீனாவும். ஸோ இப்போ இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம மீனா அவங்களுடைய சபதத்தில் ஜெயிச்சிட்டாங்க. இது நமக்கு ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஸோ இப்போ மீனா ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. சிந்தாமணி இதற்கப்புறம் இவங்களை சும்மா விடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டாங்க. மிகப்பெரிய பிரச்சனைகளை உருவாக்க தான் செய்வாங்க. அவங்க இதற்கப்புறம் இவங்களை சும்மா விட்டாங்க அப்படின்னா தான் அது அதிசயம். ஸோ இதற்கப்புறம் பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா அதில் வந்து அதிசயம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவங்க கண்டிப்பாக ரிவெஞ்ச் எடுப்பாங்க அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ எது எப்படியோங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.